ஆமாம், அவர் கதாநாயகன்ல கடைசியாக சொல்லணும். சரண் வந்து கதாநாயகன் கடைசியாக சொல்லிடுறேன், டக்கு டக்கு டக்குன்னு போயிடுவோம். அப்புறம் என்னன்னாக்கா, நான் பார்த்து வியந்த என்னோட இயக்குநர்கள் ரொம்ப ரொம்ப எனக்கெல்லாம் நான் அழுவேன் அந்த என் ஆசை ராசாவே அப்படின்னு நினைக்கிறேன் அந்த படம். அதுல எல்லாம் சாரோட கஸ்தூரி ராஜா சாரோட அந்த அந்த ஒவ்வொரு இதுலேயும் கண்ணு தண்ணி தண்ணி வந்துடும் எனக்கெல்லாம். இந்த அழுக சீன், சிரிக்கிற சீன்ல கூட உருன்னு உட்காந்து பார்த்துருவேன் நான், அவ்வளோ சீக்கிரம் சிரிப்பு வராது. இந்த அழுக சீன் மட்டும் படத்துல வந்துருச்சுனாக்கா எனக்கு ரொம்ப கண்ணுல தண்ணி வந்துடும். அந்த மாதிரி சாரோட படங்கள்ல அவ்வளோ சென்டிமெண்ட் இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு இயக்குநர்கள்ல பாரதி ராஜா சார், கஸ்தூரி ராஜா சார் இப்படி ரைமிங்காக சொல்லிட்டு வரும்போது நான் நேசிக்கிற, என் மனசு ஒப்புக்கிற, நான் வந்து டாப்புன்னு நினைச்ச என்னோட இயக்குநர்கள்ல எங்க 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 ஐயா கஸ்தூரி ராஜா சார், அவர் இந்த போன்ல பேசும்போது நிறைய விஷயங்கள் சொன்னாரு. அதெல்லாம் நான் வந்து உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். நேரம் இருந்தால் அதை நான் சொல்றேன். கஸ்தூரி ராஜா சார் அவர்களே, நீங்க வருகை தந்ததற்கு என் மனமார்ந்த இதயம் கனிந்த நன்றி. எங்கள் விடியல் ஸ்டுடியோஸ் பேனர் சார்பா உங்களை வருக வருக என வரவேற்கிறோம். அப்புறம் வந்து அடுத்து பேரரசு சார், விஜய் சாரை வச்சு பட்டையை கிளப்பியிருப்பாரு. இப்படிப்பட்ட ஜாம்பவான்கள் எல்லாம் கூட நான் வந்து பேர் சொல்றதுக்கு, அவங்க இருக்கும்போதே சொல்றதுக்கு நான் நிற்கிறதுக்கு எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. சொல்ல வார்த்தைகள் இல்லை. பேரரசு சார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். அப்புறம் ராஜன் சார், நிறைய சேனல்ஸ்ல அவரோட பேச்சுக்கு மயங்காத ஆட்கள் எல்லாம் ரசிகர்கள் இருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு தயாரிப்பாளர், விநியோகஸ்தர், இந்த மாதிரி எல்லாம் அவர் பன்முகங்கள் அவருக்கு நடிகராகவும் அவர் அவரும் வருகை தந்ததற்கு ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். மேக்சிமம் யாரையாவது விட்டிருந்தாக்க five point one Anand sir, dance master sir, fight master sir, இன்னும் இருக்கிற என்னோட அன்பு நண்பர்கள், சகோதர சகோதரிகள், இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லாரும் எல்லாருமே முக்கியமானவங்க. யார் சொல் யார் பேராவது சொல்ல மறந்துருந்தேன்னா நன்றி. அப்புறம் வந்து ட்ரெண்ட் மியூசிக் திரு ஜிதேஷ் சார், அவங்க டீம் ட்ரெண்ட் மியூசிக்கில் நம்ம சாங்ஸ் எல்லாம் வருது, எல்லாரும் கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி ஹெல்ப் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த படத்துக்கு தூண்களாக இருந்து பின்னாடி இருந்து இயக்கிய எங்க அன்புக்குரிய என்னோட குருநாதர் அக்கறை ஆர் பாலு அவர்களுக்கும் நன்றி. அவர்களுக்கு நான் வந்து ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். அதே மாதிரி மேனேஜர் ராஜன் சார், அவரும் வந்து தூண்களாக இருந்து ஓடி ஓடியா இருந்து இந்த இந்த ப்ராஜெக்டை நல்லபடியாக முடிச்சு கொடுத்தாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சார். ரொம்ப நேரம் எடுத்துக்கிட்டேன்னு நினைக்கிறேன், சாரி சாரி. அடுத்து வந்து கேமராமேன், அப்புறம் டெக்னீஷியன், எல்லாருக்குமே எல்லாருக்குமே எல்லாருமே எல்லாருமே நல்லா உழைச்சிருக்கீங்க. யார் பேரா சொல்லலைன்னா தயவு செஞ்சு தப்பா நினச்சிக்கோங்க, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். மறந்துருப்பேன். இப்படி சொல்லி சொல்லி நான் லேட்டாகுது, நிறைய பேர் பேசணும், சாரி, நன்றி. இசையமைப்பாளர் அழகா இசையமைச்சிருந்தாரு. இந்த இந்த நிகழ்வின் கதாநாயகன், அவருக்கும் என்னோட நன்றியும் வாழ்த்துக்களும். சூப்பர் ஸ்டார் அவரு நல்லா பண்ணியிருக்காரு மியூசிக்ல, நல்லா வளர்ந்து வரணும். Thank you thank you Sarankumar sir, நன்றி சார், நன்றி. யார் பேராவது.